ஒரு குருநாதர் என்ன பண்ணுறாரு, புதுசாக ஒரு ஊருக்குள்ளே வந்து இருக்காரு. அந்த ஊர்லேயே மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் பணக்காரன் என்ன பண்ணுறான், அந்த குருநாதரை தன்னோட வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடுறான். பணக்காரன் என்ன பண்ணுறான், அந்த குருநாதரை வீட்டுக்கு கூட்டு போய் விருந்து கொடுத்துட்டு இப்போ சொல்கிறான், குருவே, நான் தான் இந்த ஊர்லேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன், நான் தான் பணக்காரன், என்னால் எதை வேணாலும் வாங்க முடியும், என்னால் எதை வேணாலும் செய்ய முடியும், என்னால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது, நான் நினச்சதை அடைய முடியும், என்னால் எதை வேணாலும் செய்ய முடியும், எதை வேணாலும் என்னால் சாதிக்க முடியும், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன், நீங்கள் தயங்காமல் எதாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னால் அந்த பணக்காரன். குருநாதர் யோசனை பண்ணுறாரு. கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் சென்று, எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அந்த குருநாதர். உடனே அந்த பணக்காரன் சொல்கிறான், நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்கள், என்னால் செய்ய முடியாதுன்றதே கிடையாது, நான் உங்களுக்கு கண்டிப்பாக செய்வேன், நீங்கள் சொல்லுங்கள் தயங்காமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அந்த பணக்காரன். உடனே இந்த குருநாதர் என்ன பண்ணுறாரு, தன்னோட பையிலேருந்து பழைய ஊசி இல்லை ஊசி, அந்த ஊசி துணி தைக்கிற ஊசி இல்லை, அந்த பழைய ஊசி எடுத்து அந்த பணக்காரன் கையில் கொடுத்து, இதை நீங்கள் வச்சுங்க, இந்த ஊசியை நீங்கள் எப்போ திருப்பி தரணும்னா நம்ம ரெண்டு பேரும் இறந்த பிறகு மேலோகத்தில் சந்திப்போம்ல, நீங்கள் அப்போ இந்த ஊசியை என்கிட்ட கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாரு அந்த குருநாதர். உடனே பணக்காரன் சொல்கிறான், அது எப்படிங்க நம்ம இறந்த பிறகு எப்படி நம்ம ரெண்டு பேரும் மேலோகத்தில் சந்திக்க முடியும், மேலோகத்துக்கு எப்படி இந்த ஊசியை நான் எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறான் அந்த பணக்காரன். அதுக்கு குரு சிரிச்சாரு. எதையுமே நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு தெரிஞ்ச நமக்கு இந்த பணம் காசு எல்லாம் எதுக்கு அந்த கர்வம் நமக்கு? உங்களுக்கு தேவையானதாக பொருளை வச்சுக்கோங்க, தேவைக்கு அதிகமாக வச்சுக்கிட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுனீங்கன்னு வைங்களேன், அந்த பாவ புண்ணியம் தான் நம்ம கூட வரும். நம்ம இறந்த பிறகு கூட வரப்போகிறது நம்ம செய்த பாவமும் புண்ணியம் தான் கூட வரும். இது எல்லாமே சும்மா பகட்டு தான் அப்படின்னு சொன்னார் அந்த குருநாதர்.